ரொம்பவே கஷ்டமான நாள் அதுதாங்க. நம்ம ரிட்டன் திருவண்ணாமலைக்கு கிளம்ப போகிறோம். மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து 2 வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. இந்த 2 வீக்ஸும் நாங்கள் எங்கள் அம்மா அப்பா கூட, அப்புறம் என் தங்கச்சி, எங்கள் சித்தப்பா சித்தி அவங்க கூட எல்லாம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். முக்கியமாக ஆதிஸ்ரீயோட ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்தது. அந்த வேலையும் முடிஞ்சதுனால வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். எங்கள் அம்மா அப்பா எங்களை வழி அனுப்ப அவங்க கடையில் நிற்கிறாங்க. அன்னைக்கு சண்டே, அதனால கோழி வெட்டு இருந்துமே அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ண முடியல, கடையில் வாங்கி தந்தாங்க. ஒரே பாச போராட்டமாக இருந்துச்சு பாட்டி பேத்தியோடது.
முன்னாடி என்னை மிஸ் பண்ணுறதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவாங்க. இப்போ முக்கியமாக ஆதிஸ்ரீயை மிஸ் பண்ணுறதுக்காகவும் கூடவே எனக்காகவும் அழுகுறாங்க. பாவம், என்ன 2 நாளைக்கு ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க.
பக்கத்தில் இருந்தால் கூட அவ்வளோவா தெரியாது. லாங் டிஸ்டன்ஸ் எப்பமாவது ஒருக்கா தான் வர முடியும். இனி என்னைக்கு வர போகிறோன்னு தெரியல. அந்த யோசனையோட ரொம்ப சோகமாக இருந்துட்டு
ஆல்ரெடி சோகத்தில் இருக்கேன். இதில் சுற்றி உள்ளவங்க என்னடா கேரி பேக் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ லக்கேஜ் இருக்குது, நாங்கள் 2 பேரும் தான் எப்படி தூக்கிட்டு வர முடியும்? இந்த பேபி கேரி பேக் இருக்கவே நிறைய வேலை ரொம்ப சுலபமாக இருக்குது.